அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற 5ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும். அதெல்லாம் அங்கே தான் பேச முடியும். அந்த கூட்டத்தில் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அங்கே பேசுறது இங்கே பேச முடியாது.
பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க தமிழகத்துல.
எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைப்போம். இதுதான் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடக்கிறது. இங்கே ஆத்தூர் கூட ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வெளியில் வந்தது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. போதைப்பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது. இந்த கள்ளச்சாராய மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனை அளிக்கின்றது.